அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவும் அக்கா.
லதாவும்.
தீபாவளிக்கு இன்னைக்கு என்ன ஸ்வீட் செய்ய போகிறோம்?
இன்னைக்கு எல்லாராலையும் ரொம்ப சுலபமாக செய்ய முடிகிற, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சிம்பிளான ஆனால் டேஸ்டியான ரவா லட்டு செய்ய போகிறோம். இது வந்து இன்றைக்கி பாகு எடுத்து செய்ய போகிறதில்ல, ரொம்ப சிம்பிளான ஈஸியான முறையில் செய்கிறதுனால ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு கூட ரொம்ப ஈஸியாக நல்லா வரும். இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
இன்றைக்கி 1/2 கிலோ ரவையை வச்சு தாங்க ரவா லட்டு செய்ய போகிறோம். இந்த மெஷரிங் கப்பில் 2.5 கப் அளவுக்கு வரும் ரவை. அதே மாதிரி சர்க்கரை வந்து 1¾ அளவுக்கு வரும். அது வந்து 350 கிராம் சர்க்கரை. முதல்ல சர்க்கரையை பல்ஸ் மோடில் போட்டு மிக்சி ஜாரில் ஒரு 2 முறை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரையை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கிறேன். இப்போது சூடானதும் இங்கே வந்து 20 முந்திரியை வச்சுருக்கேன், அதையும் போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் வறுப்பட்டதும் 20 காஞ்ச திராட்சையை போட்டு அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை இது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தாங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அடுத்து ரவையை போட்டுக்கலாங்க. இதில் 2.5 கப்பு ரவை, 1/2 கிலோ ரவை அதுங்க. பாம்பே ரவை தான், நம்ம கேசரி உப்புமா செய்வோம் இல்லைங்களா, அதே ரவை தான். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
இது எவ்வளோ நேரம் வறுக்கணும்?
இது வந்து கொஞ்சம் கலர் மாறணும், அந்த ரவையோட பச்சை வாசனை போகணுங்க, அது வரைக்கும் வறுத்துக்கணும்.
ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரும் இல்லையா?
ஆகும் ஆகும், 2-3 நிமிஷம் ஆகும். ரொம்பையும் வந்து வறுத்துடக்கூடாது, நல்லா இருக்காது.
இதை மீடியம் ஃப்ளேம்லையா சிம்மில் வச்சு பண்ணணுமா?
மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். அம்மு ரவை வறுபட்டுச்சுல்ல?
ஆமாக்கா, வாசனை வருது.
போதுங்க இந்த அளவுக்கு. இப்போ வந்து நான் இங்கே துருவி வச்ச பாதாமையும் பிஸ்தாவும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இங்கே அரைச்சி வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம் இதில்.
சர்க்கரையை நல்லா கலந்து விட்டால் போதும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அந்த சூழ்லேயே அந்த சர்க்கரையை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ வந்து இது ஒரு தட்டில் கொட்டிக்கலாம்.
நம்ம ரவையும் சர்க்கரையும் எடுத்த அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பால் வந்து காய்ச்சி வெது வெதுப்பாக இருக்குதுங்க. இதை வந்து இதில் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கலந்து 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 உருண்டை பிடிக்க போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் இப்படி முந்திரியும் இதுவும் கலந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து இப்படி பண்ணிங்கன்னா நல்லா உருண்டிக்க வரணும்.
இதே மாதிரிங்க கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். தீபாவளி ஹடாவடியில் டைமே இல்லை, ஸ்வீட் பண்ண டைமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்தில், 10-15 நிமிஷம், ஒரு 20 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சுங்க. எத்தனை உருண்டை வந்திருக்குமா?
ஒரு 23 வந்திருக்கு.
அரை கிலோ ரவைக்கு ஒரு 23 அளவுக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைஸ் பிடிச்சிருக்கிறதுனால பால் வந்து 1 கப் அளவுக்கு இழுத்து இருக்குதுங்க. அது வந்து ரவையை பொறுத்து அளவு கொஞ்சம் எச்சு கம்மி ஆகும், பார்த்து செஞ்சுக்கோங்க.
கையெல்லாம் இப்படி ஆகும், அதுக்காக என்னடா கை இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க.
ஆமாம், அது பிடிக்கும். ஆனாலும் உருண்டை கரெக்டாக வருங்க. முடிஞ்சது, அவ்வளோதாங்க. டேஸ்டியான சிம்பிளான ஸ்வீட் ravaladdu ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.